ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம தினம்தோறும் குளிக்கின்றோம் பார்த்தீங்களா, அதில் கூட நமக்கு நிறைய விதமான அபரிவிதமான பலன்களும் நன்மைகளும் நடைபெறக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதற்கு நம்ம பார்த்திங்கன்னா முறைப்படி நம்ம குளிக்க வேண்டும். அதற்குன்னு ஒரு திசை இருக்குது. குளிப்பதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நீரில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம எழுதும் பொழுது பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சாஸ்திர ரீதியாக பார்த்திங்கன்னா ஸ்நானம் செய்யும் பொழுது, அதாவது குளிக்கும் பொழுது நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும் என்பது நியதி. எந்த திசையில் நின்று குளிக்க வேண்டும் என்பதற்காக கூட சாஸ்திரங்கள் உண்டு. அந்த வகையில் குளிக்கும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றின ஆன்மீக சார்ந்த பதிவை தான் நம்ம இதில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம குளிப்பதற்காக வீட்டில் நம்ம குளிக்கிறோம்னா ஒரு பக்கெட் இருக்கும். அந்த பக்கெட்டில் நம்ம தண்ணீரை நிரப்பி வைத்து அதன் மூலியமாக நம்ம குளிப்போம். அப்படி குளிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த குவளையில் அதில் ஓம் என்னும் மந்திரத்தை எழுதி இறைவனிடம் எனக்குள் நீ வந்து உங்களுக்கு செய்யும் அபிஷேகமாக இந்த நீரை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மனதார இறைவனை நன்றாக வேண்டிக் கொண்டு பார்த்தீங்கன்னா அதற்கப்புறம் நம்ம குளிக்கணும். இப்படி குளிக்கும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இறைவனோட அருளும் கிடைக்கும், உடலும் நமக்கு எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை நம்ம எழுதும் பொழுது பார்த்தீங்கன்னா அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அதில் நம்ம அந்த தண்ணீரிலேயே சும்மா ஓம் அப்படின்னு எழுதணும். அப்படி எழுத முடியல அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 3 முறை வாயார ஓம் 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 அப்படின்னு கூறிவிட்ட பின்னர் குளிப்பதற்கு நம்ம ஆயத்தமாகணும். இறைவனை நம்ம மனதார நினைத்து கொள்ளணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குளிப்பது அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதன் மூலியமாக நமக்கு ஒரு உற்சாகமும் பிறக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலைகளை நம்ம எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் சரி, நம்மளை அது ஒரு ஊக்குவிக்கும் வகையில் இந்த குளியலானது நமக்கு இருக்கின்றது. இதனால் தியானம் செய்த பலனும் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செய்த பலனும் நமக்கு உண்டாகும். இப்படி குளியல் சம்பந்தப்பட்ட சாஸ்திர விஷயங்களை தொடர்ந்து நம்ம தெரிந்து கொண்டே வரலாம். குளிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதை நாம் கங்கையில் குளிக்கிற மாதிரி, அதாவது ஸ்நானம் செய்வதாக நினைத்து பாவங்களை போக்குமாறு வேண்டிக் கொண்டே நம்ம குளிக்கலாம். சாதாரண தண்ணீருக்கு புனிதமாக மாறதான் நம்ம ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை எழுத வேண்டும். எப்பொழுதும் வடக்கு மற்றும் கிழக்கு திசையில் நின்றுதான் குளிக்க வேண்டும். மேற்கு அல்லது தெற்கு திசையை நோக்கி என்றுமே குளிக்கக்கூடாது. அதாவது இறந்தவர் வீட்டில் மயானத்திற்கு சென்று வருபவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு இறந்தவர்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்து குளிப்பாங்க. அப்படி குளிப்பவர்கள் பார்த்தீங்கன்னா கர்ம காரியங்களை செய்து விட்டு வருபவர்கள் ஆகியோர் மட்டுமே பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் நின்று குளிக்கலாம். மேற்கு திசையில் பெரும்பாலும் நின்று குளிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் உடல் சம்பந்தப்பட்ட நோய்களும் அசௌகரியமும் நமக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
இதனால் கூட நமக்கு தெரியாமல் இருக்கலாம். எதனால் இப்படி ஏற்படுகின்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருப்பது எதனால் கூட இருக்கலாம். குளிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லோருமே தலையில் டக்குன்னு தெரியாதவங்க எல்லாருமே முன்னோர்கள், அதாவது பெரியவர்கள் பார்த்திங்கன்னா பாதங்கள்ல இருந்து தான் எப்பொழுதுமே குளிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஷவர் பாத் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம குளிக்கும் பொழுதே பக்கெட்டில் உள்ள தண்ணீரை எடுத்து நம்ம தலைக்கு மேலே ஊற்றிடுவோம். இவ்வாறு நம்ம என்றைக்குமே குளிக்கக்கூடாது. குளியலின் பொழுது பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே உள்ளங்காலில் தான் முதல்ல அந்த தண்ணீரானதை ஊற்றி அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரணும். நெருப்பு எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மேல் நோக்கியே பயணிக்கும் என்பது அனைவருமே அறிந்தது தான். எனவே அக்னியானது காலிலிருந்து உச்சந்தலையை நோக்கி பிரவேசிக்கும். ஆகவே தான் முதல்ல தண்ணீர் உள்ளங்காலில் நீர் ஊற்றுவது தான் சரியானது. உள்ளங்காலில் முதல் ஒவ்வொரு பாகமாக வந்த பின்னர் கடைசியாக தான் உச்சந்தலையில் நம்ம தண்ணீர் ஊற்றிக்கொள்ள வேண்டும். இதை நம்ம முறைப்படி தெரிந்து கொள்ளணும். முன்னோர்கள் இப்படி தான் குளித்து கொண்டு வந்தார். முன்னோர் காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஏரி குளங்கள் அப்படிங்கிறதுல நிறைய தண்ணி இருந்திருக்கும். அவர்கள் அதிகாலையில் சென்று அங்கே போய் குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்போ அவங்க குளிக்கும்போது கூட மெதுவாக அப்படியே மெல்ல நடந்து போய் முங்கு போடுவாங்க. இது எதனால்? அந்த நம்மளுடைய உடலில் உள்ள அந்த சிறு சிறு துளைகளில் இருந்து அந்த வெப்பமானது வெளியேறும். நம்ம உடனே தலையில் பார்த்திங்கன்னா மேல் பாகத்தில் அந்த உச்சந்தலையில் தான் அனைத்து ஹீட்டுமே பார்த்திங்கன்னா வெளியேறும். அப்போ ஒவ்வொரு இடமும் நம்ம கீழேருந்து ஆரம்பிக்கும் போது எல்லா உஷ்ணமும் தலைக்கு போய் அப்படியே மேலேருந்து வெளியேறி விடுகிறது. நம்ம ஸ்டார்டிங்லேயே தண்ணியை தலையில் ஊற்றும் பொழுது என்ன ஆயிடுது, அந்த வெப்பம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்குள்ளே அடங்கிரும். அந்த இரத்தோட்டம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அதிகமாக செயல்பட ஆரம்பிச்சிருது. இதனால் கூட பார்த்திங்கன்னா சில பேருக்கு நெஞ்சு வலி கூட ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் போய் முடிந்து கூட முடிகிறது. அதனால் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா குளிக்கும் பொழுது உள்ளங்காலில் இருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். இதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாது, தலையில் நம்ம தண்ணியை ஊற்றி குளித்து கொண்டே இருப்போம். இதற்கப்புறம் நம்ம தெரிந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதத்தில் இருந்தே நம்ம குளிப்பதற்கு ஆரம்பிக்கணும். குளித்து முடித்த பின்பு பார்த்திங்கன்னா முதலில் முதுகை தான் நம்ம துடைக்க வேண்டும் என்று கூறுவார்கள். எதனால் பார்த்திங்கன்னா முதுகு என்பது தான் நம் உடல் பாகங்களிலே மிகவும் பெரித பாகமாக இருக்கின்றது. அந்த இடத்தில் தான் உஷ்ணத்தின் வேகம் அதிகமாக பரவும். இந்த காரணத்தினால்தான் முதலில் முதுகை துவட்டி விட்ட பின்னர் அதுக்கப்புறம் உடம்பை நம்ம துடைக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. தண்ணீர் இல்லாமல் பார்த்திங்கன்னா எந்த ஒரு உயிருமே உயிர் வாழ முடியாது. எனவே தண்ணீருக்கு நம்ம எப்பொழுதுமே மரியாதை கொடுக்க வேண்டும். அதில் பார்த்திங்கன்னா காரி உமிழ்வது, அந்த தண்ணீர்லேயே நம்ம துப்புவது போன்ற செயல்களில் பார்த்திங்கன்னா நம்ம ஈடுபடக்கூடாது. அதுபோல் தண்ணீரை பார்த்திங்கன்னா வீணாக விரயம் செய்யக்கூடாது. அவசியத்திற்கு மட்டுமே நம்ம நீரை பயன்படுத்த வேண்டும். நம்ம இப்போ பயன்படுத்துகிற நீரானது பார்த்திங்கன்னா நமக்கு எப்பொழுதுமே அதாவது தங்கு தடையின்றி கிடைத்து கொண்டே இருக்கும். அது பாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணி கொண்டே இருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு வரும். அப்போ நமக்கு தண்ணீரோட அருமையானது புரிய வரும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நம்ம தண்ணீரை விரயம் பண்ணாமல் வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம மதித்து நடக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணீர் தட்டுப்பாடு அப்படிங்கிறது எப்பொழுதுமே இருக்காது. சிறு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாக இருப்பது போன்ற இந்த மாதிரியான தண்ணீரில் விளையாடுவது அப்படிங்கிறதுல இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே நமக்கு தண்ணீரோட அருமையை நம்ம புரிய வைத்து கூறும் பொழுது அவர்களும் அந்த வளர வளர அவர்களுக்கு அந்த தெளிவு அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே ஆக்கப்பூர்வமாக, அதாவது இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி உள்ள அர்த்தத்தை அவர்கள் கூற மாட்டார்கள். எதனாலனா அதை பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாம் இன்னும் தெளிவாக நம்மளுடைய வருங்கால சந்ததிகளுக்கு கூறும் பொழுது அவர்கள் இன்னும் புரிந்து கொள்வார்கள். இந்த வகையில் ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்தமும் வாழ்க்கை முறையில் நல்ல நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை ஒவ்வொன்றையும் நம்ம அறிந்து கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கும் பொழுது இன்னும் நம்மளுக்கு அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா குளிக்கின்ற அந்த தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பு போட்டு குளித்தால் திருஷ்டி தோஷங்கள் அகற்றப்பட்டு எதிர்மறை ஆற்றல்களும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் விட்டு நீங்கும். தண்ணீரில் நாராயணர் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. எனவே பார்த்தீங்கன்னா ஆற்றில் குளிப்பவர்கள் தண்ணீரை தலையில் தெளித்துவிட்டு பின்னர் மெதுவாக பார்த்தீங்கன்னா இறங்கி சென்று தான் முறையாக குளிக்க வேண்டும். ஓடி சென்று குதிக்கக்கூடாது. குளிக்க ஆரம்பிக்கும் பொழுது வாயில் தண்ணீரை நிரப்பிக்கொண்டு குளித்து முடித்த பின் பார்த்தீங்கன்னா அதனை துப்பிவிட்டால் கழுத்துக்கு மேலே இருக்கும் நீர் சம்பந்தமான கட்டுக்கள், நோய்கள் ஆகியவை அகலும் அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது ஸ்டார்டிங்கில் நம்ம குளத்துலலாம் குளிக்க போகிறோம்னா மெதுவாக ஆரம்பித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எப்படினாலும் குளிச்சுக்கலாம். ஏன்னா குளிக்க ஆரம்பிக்கும் பொழுது தான் அந்த உஷ்ணமானது நம்ம உடம்புலேருந்து கீழேருந்து மேலே வெளியே போகும். நம்ம டப்புன்னு போய் உள்ளே விழுந்துறதுனால என்ன ஆயிடுது, அது நமக்குள்ளேயே தான் இருக்கின்றது. அப்போ அந்த உஷ்ணமானது வெளியேறுவதற்கான வாய்ப்பு இல்லை. நீர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாதத்திலிருந்து வரும்போது அந்த துவாரங்கள் வழியாக அந்த உஷ்ணமானது மேலே எழும்பி வெளியே விடுகிறது. அதனால் ஸ்டார்டிங்கில் எங்கே சென்றாலுமே குளக்கரையில் ஆற்றுக்கு எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா பாதத்திலிருந்து நம்ம மெதுவாக போய் முங்கி அதற்கப்புறம் நம்ம குளித்து கொள்ளலாம். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் பிரம்மமுகூர்த்தம் அப்படிங்கிற சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நம்மளுடைய ஸ்நானத்தை நம்ம முடித்து கொள்ள வேண்டும். இதுவே சரியான முறையும் கூட. குளிப்பது என்பது தண்ணீரை எடுத்து மேலே ஊற்றிக்கொண்டு உடலை சுத்தம் செய்வதற்காக மட்டுமல்ல, நமக்கு அன்றாட வாழ்வில் இயற்கையாக ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கவும் தான் குளியல். நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஆரம்பிக்கிறோம்னா கடைசி வரை அதே நிதானத்தோடு செயல்படுறோமா அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது.
ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் சொல்லுவோம், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் நம்ம சொல்லுவோம். அதை சரி நாளையிலேருந்து பண்ணலாம் அப்படின்னு நம்மளும் செயல்பட்டாலுமே அதை நாளைக்கு பண்ணுறோம்னா அடுத்த நாளும் அதே மாதிரி தொடர்ந்து போகிறோமா அப்படிங்கிறதான் முக்கியம். ஏதோ சொல்கிறாங்க ஒரு தடவை செஞ்சிட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு நம்ம இருந்துட்டோம்னா அதில் எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. நம்ம விரதம் இருக்கிறோம், 48 நாட்கள் இருக்கிறோம், இல்லை ஒரு நாள் இருக்கிறோம், எவ்வளோ நாள் இருந்தாலுமே அந்த ஒரு நாள் போல் மற்ற நாட்களும் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் தான் அந்த விரதத்திற்கான அந்த முறையை நம்ம சரியாக பின்பற்றி வருகிறோம். அதே போல் தான் இந்த குளியல் முறையும். ஒரு தடவை குளிச்சிட்டோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. தினம்தோறுமே இதை நம்ம பழக்கப்படுத்தி கொண்டு வரும்பொழுது தான் அது நமக்கு நன்மையை கொண்டு வரும். நமக்கு வருகின்ற அந்த நன்மையை பார்த்து பார்த்திங்கன்னா 4 பேர் அதே மாதிரி செய்வாங்க. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா கெட்ட விஷயத்தை தான் யாருக்குமே நம்ம சொல்லித்தரக்கூடாது. நல்லதை தாராளமாக எல்லாருக்குமே நம்ம வழங்கி கொண்டு வரலாம். அதனால் பயன்பெறுகின்ற உயிர்களுக்கு பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நன்மையை உண்டாக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்திங்கன்னா இப்போ கூறுகின்ற இந்த குளியல் முறையை தினம்தோறும் குளிக்கும் பொழுது செய்து வாருங்கள். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பெண்கள் குளித்து முடித்துவிட்டு விளக்கேற்றி பூஜை முறைகளை ஈடுபடுவது அந்த குடும்பத்திற்கே பார்த்திங்கன்னா மிகுந்த சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆண்களுமே இதே அதிகாலையில் எழுந்து பின்பற்றுவது நல்லது. ஏன்னா நம்பிக்கையோடு நம்ம இதை செய்யும் பொழுது நன்மை உண்டாகும். இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை நம்ம பயன்படுத்துவது நமக்கு இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கின்றது. நம்ம குளிக்கின்ற அந்த நீரில் ஓம் அப்படின்னு அந்த தண்ணீர்லேயே நம்மளுடைய ஆள்காட்டி விரலால் எழுதி இல்லை உச்சரித்தோ நம்ம குளிக்கும் பொழுது நன்மைகள் பல நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கையோடு பார்த்திங்கன்னா இந்த குளியல் முறையை செய்து பாருங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.